ஆனா யாரை பயன்படுத்த முடியும்? சும்மா ஞாயிற்றுக்கிழமை 2 நாள் ஒரு 2 மணி நேரம் வந்துட்டு போறவங்களை பயன்படுத்த முடியுமா? முடியாது. இப்ப நீங்க ஆபீஸ்ல இருக்கீங்க, யார அந்த நான் சொல்ற பிரைவேட் கம்பெனில நீங்க நல்லா கவனிச்சு பாருங்க, யார ஆபீஸ் உயர்த்தும்னு பாருங்க. அவன் சின்சியரா ஒர்க் பண்றவன கண்டிப்பா என்ன செஞ்சுட்டே இருப்பாங்க, பார்த்துக்கிட்டே இருப்பாங்க. ஒரு நாள் வரும், நான் கவர்மெண்ட்ல கேள்விப்பட்டிருக்கிறேன், இந்த மிக முக்கியமான போஸ்ட்ல என்ன பண்ணுவாங்களாம், ஆபீசர்ஸை கவனிச்சுக்கிட்டே இருப்பாங்களாம், போலீஸ் ஆபீசர்ஸை. இந்த லஞ்சம் வாங்காத ஆபீசர்ஸ்னு ஒரு லிஸ்ட் இருக்குமா அவங்க கிட்ட கவர்மெண்ட்ல. சில முக்கியமான பொறுப்புகளை அவங்க கையில தான் ஒப்படைப்பாங்களாம். நார்மலா இருக்கிறது வேற, சில ரகசியமான சில காரியங்கள் செய்யணும் அப்படின்னு அந்த தப்பு பண்ணாத ஆபீசர்னு கொஞ்சம் பேர் கவனிச்சுக்கிட்டே இருப்பாங்களாம். அவங்க தூக்கி அவங்க கையில கொடுத்துருவாங்களாம். இவர் நார்மலா தான் வேலை பார்த்துட்டே இருப்பாரு, ஆனால் இவருடைய உண்மையை அவர்கள் பார்த்துக்கிட்டே இருக்காங்க. அதே மாதிரிதான் பரலோகம் சபைக்குள்ளே உங்கள் உண்மையை பார்த்து கொண்டே இருக்கிறது. எவ்வளவு உண்மையா ஆண்டவருக்கு இருக்கிறாரு. சில ஆட்கள் பாருங்க, வந்த போது அவனால முடிஞ்ச ஊழியத்தை இங்க செஞ்சுட்டே இருப்பான். யாரும் அவனை சொல்ல மாட்டாங்க, கேட்க மாட்டாங்க. அவங்களே கேட்பாங்க, ஏதாவது மினிஸ்ட்ரி இருக்கு, அதை செய்யட்டுமா, ஏதாவது பண்ணட்டுமா, கேட்டுட்டே இருப்பாங்க. சில ஆட்கள் பாருங்க, வர்றது ஒரு சீட் ரெடி பண்ணி வச்சிருப்பாங்க அவங்களுக்குன்னு, அந்த இடத்துல தான் உட்காருவாங்க. வேற இடத்துல உட்காந்தாங்கன்னா செய்தி கேட்ட மாதிரியே இருக்காது. கிறிஸ்துவுக்கு உங்களால் என்ன பிரயோஜனம்? தசமாங்காணி கொடுக்குறேன், அது கிறிஸ்து கொடுத்ததுல நீங்க திருப்பி கொடுக்குறீங்க. நீங்க உங்களால கிறிஸ்துவுக்கு என்ன பிரயோஜனம், என்ன செய்றீங்க ஆண்டவருக்கு? அதை முதல்ல பாருங்க. அன்னாளை எடுத்துக்கொள்ளுங்க, குழந்தையே இல்ல, ஒன்னே ஒண்ணு கொடுக்குறாரு. அதை கொண்டு வந்து யார்கிட்ட கொடுத்துட்டாங்க? ஆண்டவர்கிட்ட கொடுத்துட்டாங்க. இன்னைக்கு 2 இருக்கு, 3 இருக்கு, ஒண்ணு ஆண்டவர் கொடுக்க இஷ்டம் வரல. பரிசேயர் சதுசேயர் நீதியை பார்க்கிலும் உங்கள் நீதி எப்படி இருக்கணும்? மேலானதாக காணப்பட வேண்டும். கர்த்தர் பார்த்துக்கிட்டே இருக்கிறாரு.